இவ்வளவு நேரம் அந்த கடைசி ரோல இருக்கிற அந்த கடைசி குட்டி மகன் வரைக்கும் காத்திருந்த அந்த தருணம் எதற்காக எதுக்காக வெயிட் பண்ண இவ்வளவு நேரம்?
ஆமாம், ஆமா, நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அவரை மேடைக்கு கூப்பிடுங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம், கத்தலாம், கதறலாம். அதுக்கான தருணம் இப்ப வந்துடுச்சு. Yes, am I right?
So ladies and gentlemen,
இல்ல இல்ல, அவ்வளவு சீக்கிரம் எப்படி கூப்பிட முடியும்? ஒரு வீரன் வந்து ஆயுதத்தை தேர்ந்தெடுக்க மாட்டாரு, ஆனா அந்த ஆயுதம் தான் வீரனை தேர்ந்தெடுக்கும். அதே மாதிரி இவர் கதைகளை தேர்ந்தெடுக்கிறாரோ இல்லையோ, யாராலையும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிற கதை வந்து அவரை தேர்ந்தெடுக்கும். ஏன்னா இந்த மனுஷனை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள அடக்கி வைக்கவே முடியாது. என்ன ரோல் வேணா கொடுங்க, பின்னி பெடல் எடுப்பாருன்னு நினைச்சா அடுத்த படத்துல அதுக்கும் மேல போவாரு. எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு இவரால் எல்லாமே முடியும்னு நினைச்சா அடுத்த படத்துல அதுக்கும் மேல போவாரு. எவ்வளவு எஃபர்ட் போடுறாரு, எவ்வளவு அசால்ட்டா இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்றாரு பார்த்தா அடுத்த படத்துல அதுக்கும் மேல, அதுக்கும் மேல, மேல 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 போயிட்டே இருக்காரு. வேற யாரு? Our one and only, the powerhouse performer, Chiyaan Vikram அவர்கள். Ladies and gentlemen, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த தருணம், the one and only
அவருக்கு எதுக்கு?
Hello Vel Tech, నమస్కారం.
powerhouse performer.
బాగున్నారా?
Oh,
చాలా టైం అయింది, బట్ మీరు స్టిల్ వెయిట్ చేసినారు. మన మన అందరికీ thank you so much. ఎప్పుడు కాలేజ్ ఫంక్షన్స్ అంటే సరే, నా తమిళ பேச போகிறேன். ఇది కల్చరల్స్ కదా, రేపు లేకపోతే రెండు రోజుల తర్వాత నేను వస్తాను. ఓకే, వచ్చి మహాలక్ష్మి గారు, thank you so much for having us here, for having this wonderful audience, for having this beautiful stage for us, for our event. నేను యాక్చువల్లీ இங்கே வந்து சும்மா ஜாலியாக அப்படியே நின்றுட்டு எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே கேட்குறதுக்கு, பார்க்குறதுக்கு. எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஜாலியாக இருக்கலன்னு தோணுது. அப்படி பண்ண முடியாதுல்ல, இதை சொல்லி தான் ஆகணும். பட் இன்னைக்கு சில பேர் சொன்னாங்க, ஐ மீன் நிறைய விஷயங்கள் நம்ம படத்தை பற்றி சொன்னாங்க. எனக்கு அதுதான் தோணுது. இன்னைக்கு என்னவோ எனக்கு தெரியல, நம்ம பேசுகிறத விட படம் பேசிட்டோம். நீங்கள் பாருங்கள், நாங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் படத்தில் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், யோசிங்க. I think it'll be a film. என்னப்பா
சார் அங்க கூப்பிடுறாங்க சார்.
நான் வரேன் வரேன் ஒன் செக் வரேன். ஆஹ் அதுக்கு முன்னாடி I just want say couple of thanks. First of all Abhishek and Kiki, thank you so much.
It's
இவங்களை வந்து எங்கள் டான்ஸ் சின்ன குழந்தையிலேருந்து நான் தெரியும் எனக்கு. அவங்க அம்மா வந்து எனக்கு dance teacher Jayanthi அக்கா.
how sweet.
அண்ட் அவங்க ஆக்சுவலி கால் மலையாளி, பாதி தெலுங்கு, பாதி தமிழ்.
யா, பாதி தெலுங்கு பாதி தமிழ், cocktail. But really sweet of you.
ஒரு
எந்த மேடை ஏறினாலும் இதை நீங்க சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம்.
<laughs> it is, and your energy is infectious. And Abhishek, I always ask him அந்த ஒரு அந்த வார்த்தை ஜாலம் அது எப்படி தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரியல. பட் ஒவ்வொரு இதுக்கும் thank you Abhishek for once again hosting our show. எனக்கு வந்து இந்த இது இந்த படம் பற்றி பேசணுன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப்கோர்ஸ் நான் சித்தா வந்து ஒரு படம் பார்த்தேன். சித்தான்ற படம் பார்த்ததுலேருந்து எனக்கு டைரக்டர் அருண்குமார் நான் அவரை நான் கூப்பிட்டதே கிடையாது, சித்தான் தான் கூப்பிட்டுருக்கேன். அந்த அந்த மாதிரி ஒரு பாதிப்பு. What a fantastic film, what a fantastic director. அவர் பண்ண எல்லா படங்களுமே சேதுபதியாக இருக்கட்டும், லக்ஷ்மியும் இது அந்த பன்னீரும் லக்ஷ்மியும் இருக்கட்டும், எந்த படமாக அவர் பண்ணாலும் அவர் வந்து ஒரு வேற மாதிரி ஒன்று பண்ணுறாரு. And I always like his work. Siddha பார்த்துட்டு நான் விழுந்துட்டேன். எனக்கு வந்து இந்த படம் பண்ணணும்னு தோணுச்சு, அவரோட உடனே ஒரு படம் பண்ணணும்னு தோணுச்சு. And that is Veera Dheera Sooran. And thank you. எனக்கு வந்து இந்த படம் வந்து என் ஃபேன்ஸ் எல்லாமே ஒரு வேற மாதிரி ஒரு படம் பண்ணோம் ரொம்ப நாள் ஆச்சுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி படம் பண்ணோம் நானும் ரொம்ப நாள் யோசிச்சுட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அவர் சொன்ன நாட் எனக்கு புரிஞ்சிச்சு, அவரோட ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. எனக்கு தெரியும் that அவர் அது மாதிரி பண்ண போறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பேஜில் இருந்தோம். ஃபேன்ஸுக்காக ஒரு ரகலையான ஒரு படம், ஆனால் ஒரு எமோஷ்னலான ஒரு படம். நான் எப்பவுமே சொல்கிறேன், சேதுபதி மாதிரி இருக்கணும், ஆனால் சித்தா மாதிரி அதில் ஒரு பயங்கரமான ஒரு எமோஷன் இருக்கும்.
வாவ்.
அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் ஒரு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வீரதீர சூரன் இது உங்களுக்காக பண்ண படம். அண்ட் இந்த பயணத்தில் என்னோட அருண் இருந்தாருன்னு நினைக்கிற போது எனக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு பலமாகவும் இருந்துச்சு, ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்துச்சு. Arun, I think I got a friend for life. அவர் ஒரு நண்பரா ஒரு தம்பியா எனக்கு தெரியல. Is such a good person. Like S J வந்து ரொம்ப அழகாக சொன்னார், அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. அவர் ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு இந்த தூக்க கலக்கத்தில். கைஸ் எல்லாரும் எஸ்ஜேக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஓ போடுங்க ப்ளீஸ். அவர் பார்த்தீங்களா இப்போவும் அழகா இருக்காரு, அது வேற விஷயம்.
ஓஹோ
அப்படியே சொக்கி, ஏன்னா அவர் சொல்றாரு பாருங்க, தூங்கவே இல்லை, கண்டினியூஸ் ஷூட். இப்போ முடிச்சுட்டு ரெண்டு மணி நேரம் டப்பிங் பண்ண போறாரு எங்க படத்துக்கு.
பா.
அது தமிழ்ல கூட இல்லை, தெலுங்குல చేస్తున్నారు ఇప్పుడు. ஸோ அதுக்கு நடுவில் வந்து பாவம் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு S J your rock star. And நானும் கெடுத்திருக்கேன். நான் அவர் சொன்னார்ல, நான் நைட் ஃபோன் பண்ணி ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கேன். அப்போது நீங்கள் தூக்கமெல்லாம் தான் இருந்திருப்பீங்க. I'll come back to you later, but I want say all these people are there in the movie and it's such a great thing. Chitta um, நால இந்த படம் நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்களோ அது இருக்குது, அது நீங்கள் கண்டிப்பாக ரசிப்பீங்க. இந்த படத்துக்கு எங்களோட எப்படி நாங்கள் இதை பேஷனட்டாக இந்த படத்தை ஃபீல் பண்ணோமோ அதே அளவுக்கு ரியாவும் ஷிபுவும். What happen? எஸ்ஜேவா?
நான் சொன்னேன்ல, அந்த டாபிக் பாதியில் நிப்பாட்டிட்டேன், அதை சொல்லிட்டு போதா திருப்பி வந்தேன். vikram சார் நிறைய மல்டி டாஸ்கிங் ஃபிலிம்ஸ் பண்ணிருக்கீங்க. தூளில் இருந்த vikram சாரை திருப்பி வந்து இந்த படத்தில் ரீக்ரியேட் பண்ணி வேற மோடில் கொடுத்துருக்காரு அருண்குமார் சார்.
ஓ
vikram சார் vikram சாராவே நிறையா படம் பண்ணணும் sir. That's my wish.
Of course S J, thank you. அப்புறம் எனக்கு ஒரு சின்ன ஃபேவர், நீங்கள் போங்க. இல்லை நீங்கள் லேட் ஆச்சு, நீங்கள் போங்க, கிளம்பு, பாய். பட் உங்களை பற்றி பேசுறது வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்துங்க, ஏன்னா நான் அதை பேசி ஆகணும். பாய். அதையும் சொல்லிட்டேன் இப்போவே, நீங்கள் போங்க, நான் பேசிட்டே நான் பேசிட்டே இருக்கேன், வண்டியில் கேட்டுகிட்டே போங்க.
சார் லைவ் போயிட்டு இருக்கு சார். சார் லைவ் போயிட்டு இருக்கு சார்.
சார் லைவ் போயிட்டு இருக்கு, அப்படியே பார்த்துட்டே போலாம்.
போன்ல அப்படியே பார்த்துட்டே போலாம் சார். லைவ் போயிட்டு இருக்கு. யா லைவ் லைவ் போயிட்டு இருக்கு.
என்னது மைக்கா?
போன்ல அப்படியே பார்த்துட்டே போலாம்.
ஓ, லைவ் போயிட்டு இருக்கா? ஓகே, பாய் எஸ்ஜே. எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரு அற்புத அற்புதமான ஒரு ப்ரொடியூசர். நான் ஃபஸ்ட்டே அவங்கள வந்து ஃபோட்டோ செஷன் எடுக்கிற போது வந்திருந்தாங்க. சின்ன பொண்ணு ஒரு கேமரா வச்சுட்டு அமைதியாக இருந்துச்சு. நான் வந்து இந்த பொண்ணு இவங்க தான் ப்ரொடியூசரா அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரீல்ஸை பார்த்தேன், பயங்கர கலக்கல். இப்போ ஸ்டேஜில் வந்து I think நீங்களே கொஞ்சம் மிரண்டு போயிட்டீங்கன்னு
நாங்களே
வைவா
நினைக்கிறேன்.
மிரண்டுட்டோம் sir. Correct.
Veera Dheera Sooran viva.
How much energy, man? How do you do this? Your parents must be. அவங்க அஃப்கோர்ஸ் சித்தா கல்யாணத்தில் வந்து அவங்க பயங்கரமாக ஆடினாங்க. அன்னைக்கும் நான் வந்து ஒரு மாதிரி I thinking where this energy comes from. Riya, you have a long way to go. All the very best. I I hope you become a bigger producer than your father. அது கொஞ்சம் கஷ்டம், but I'm sure you'll do it. அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர். அண்ட் ஷிபு ரொம்ப பேஷனேட் படத்தை பற்றி. Thank you for having us in this film and for making this film possible. இந்த எனக்கு வந்து எப்பவுமே என் லக்கி மேஸ்கெட் வந்து ஜிவி. ஆல் his films, அவர் பண்ண படங்கள் எல்லாமே, என்னோட பண்ண படங்கள் எல்லாமே சாங்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ஒவ்வொரு படத்துலையும் நான் மேடையில் இல்லைனா இன்டர்வியூவில் சொல்கிற போது அவரோட இசை இன்னொரு கதாநாயகன் நான் சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு அவரோட இசை அதில் வந்து பயன்படுவோம். அது மட்டும் இல்லாமல் அந்தந்த படங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான படங்கள், அவர் செஞ்ச படங்கள் எல்லாமே. ஸோ இசை வந்து ஒரு முக்கியமான கருவியாக இருந்துச்சு. Thank you G V once again for that wonderful all the songs and just tripping on the songs. And the B G M இந்த படத்தில் வந்து வேற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நான் என்ன I don't give you any spoilers, பாருங்க, you really like it. And of course Vivek, I think he's done all the songs in this. Thank you Vivek. ஒவ்வொரு சாங்கும் அவர் நான் கேட்டுட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லுவேன், like I love the lyrics. என்னோட கிராண்ட் டாட்டர் வந்து உங்கள் சாங்ஸ் வந்து டெய்லி பாடிக்கிட்டு இருக்காப்புல. It's it's that catchy, especially Aila song, the last song. That's I think the lyrics were so infectious. Thank you. And fight master Prabhu, Bala, art director, செட்ஸ்லாம் ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தீங்க. Prasanna, all of you all, thank you so much. And of course my darling, everybody's darling, Eswar.
Eshwar வந்து அவரோட லைட்டிங் மட்டும் இல்லை, அவர் உள்ளமும் பியூட்டிஃபுல்லான ஒரு heart he has. Thank you Eshwar for all the எப்போவுமே நீங்கள் கைண்ட் வேர்ட்ஸ் சொல்வீங்க. ஒவ்வொரு ஷாட்டுக்கு நடுவில் ஒரு கே- கேள்வி கேட்பார், சார் சேதுல வந்து அது என்ன பண்ணீங்க, ஏன் அப்படி பண்ணீங்க, இல்லை பித்தாமகனில் தூளில் பண்ணுற போது. ஸோ it's very interesting அவரோட ஒர்க் பண்ணுறது. அப்படியே ஃப்ளாஷ்பேக்லேயே நான் ஷூட்டிங் பாதி ஷூட்டிங் போச்சு. Thank you Eshwar for all your kind words. And Sharif, thank you for the choreography for the song. Everybody, நான் யாராவது விட்டுட்டேன்னா ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. You guys are rocking. And என்னம்மா வரேன் வரேன் வரேன். ஆர்டிஸ்டில் வந்து I have to start. இந்த படத்தில் எப்படின்னா அவர் என்ன நினைச்சாரு, என்னை தவிர மற்ற எல்லாருமே நல்ல பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணி, ஸோ நான் எப்படியோ ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி தேத்தி ஒரு மாதிரி எஸ்கேப் ஆயிட்டேன்.
Too much sir இவரு.
ஃபர்ஸ்ட் ஆல் ஆஃப்கோர்ஸ் நடி நடிப்பு அரக்குன்னா எஸ்ஜே. நான் வந்து அவரோட டைரக்ஷனோட பயங்கர ஃபேன். ஸோ படங்கள் பார்த்துட்டு நான் ரெ- நான் ரசித்தேன் ரொம்ப. பட் ஷூட்டிங்கில் வந்து I became another fan of his acting. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அவரோட உரையாடல்கள், அவரோட நான் பேசினது, ஜோக்ஸ் அடிச்சது, நாங்கள் சீக்ரெட் ஷேர் பண்ணது. ஏன்னா we come from the same time. So ரொம்ப நாங்கள் வந்து actually Arun had a tough time எங்களை ஷார்ட்க்கு ஒரு ஒருத்தர் கூப்பிடும் போது. S J, thank you for being there always and fantastic role பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து அவரோட எல்லா பர்ஃபார்மன்ஸும் பார்த்துருக்கீங்க. இதில் வந்து ரொம்ப கூலாக, கிளாஸியாக, ஒரு ஸ்டைலிஷாக, சப்டியூடாக ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காரு. அண்ட் சுராஜ், your நீங்கள் வந்து படத்தில் மட்டும் இல்லை, பட் இன்டர்வியூஸ் அண்ட் மேடையிலும் கலக்குறீங்க. Another range. அந்த ஒரு இன்டர்வியூ நாங்கள் பண்ணோம், அதில் என்னது ஏ குமார் என்னப்பா எப்படி பண்ண, அது வந்து மீம் கான்டென்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Because it was so funny. அந்த மாதிரி நான் விழுந்து விழுந்து சிரிச்சதே கிடையாது. எனக்கு இருமலே வந்து அடுத்த நாள் டப்பிங் பண்ண முடியாமல் போச்சு. But what a fantastic performer you are Suraj. You really எனக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் படத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டம். இந்த படத்தில் வந்து எங்கள் எல்லாருடையும் டைலாக்ஸ் ஃபுல்லாக ஒரு ஒன் சிங்கிள் ஷாட் எடுத்தோம். ஒரு ஒரே ஷாட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் மினிட்ஸ் போவோம். முக்கால்வாசி டைலாக்ஸ் அவர் தான் பேசிப்பார். அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருப்பார். Damn good Suraj. And then we have Prithvi and Balaji, Mala, Parvathi, Rajesh, எல்லாருமே, ரமேஷ், இந்திரா, எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அண்ட் எல்லாமே இது ஒரு ரொம்ப டஃப்பான movie. The cast and crew எல்லாருமே வந்து ஒரு டஃப்பான ஃபில்மு. அந்த ஃபில்மை வந்து நீங்கள் you handle it in a more tough way. You guys are really tough and you handle it. It's it's come out so well because of you all. ஒருத்தன் உட்காந்துட்டு என்னை பற்றி எதுவுமே சொல்லியே நினச்சிட்டு இருக்காங்க, எப்படிமா சொல்லாமல் இருப்பேன். துஷ் இந்த படத்தில் கலைவாணி வந்து இந்த படம் நான் பார்த்துட்டு I don't think anybody else will come to mind after they see the film. Kalaivani நினச்சா நீ தான் பண்ணியிருக்க. I think it's the way you you put yourself in the way.
Wow.
No, please sit, உட்காருங்க. Thanks. நீங்கள் த வே உங்கள் அதில் உங்களோட கமிட்மெண்ட் நீங்கள் ட்ரை பண்ணது it's really fantastic. Like Prithvi சொன்னார்ல, ஒரு ஷாட் தூக்கி போடுற ஷாட்டு, அது ஒரு லைக் ஃபைட்டரே பண்ண முடியாத ஷாட்டை ஃபைட்டர் கூட அது பண்ணுற போது I think Arun like it was little little difficult. அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பண்ணார். பறந்து போய் அடித்து அமைய ரெண்டு ஒரு ஒரு ஷாட்டில் பயங்கரமாக அடிபட்டுருச்சு. அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க வெளியில். That kind of ரிஸ்க் எடுத்து ராயன்லேயும் நீங்கள் அது மாதிரி தான் எல்லாத்தையும் வச்சு அடிச்சாங்க. காரை வச்சு தான் அடிக்கல. Wash basin, I think everything you hit with. I don't know how you do it, but keep going, girl. I think you have a bright future. All the very best. மற்ற க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஹியூஜ் thanks. And முக்கியமாக லாஸ்ட் பட் not least என்னோட ஃபேன்ஸ், இந்த படம் உங்களுக்காக தான். இந்த நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, அது உண்மை. நான் வந்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணுற போது உங்களை நினச்சி தான் பண்ணுறேன். அண்ட் எல்லா மேடையிலையும் உங்களை பற்றி பேசிட்டேன். ஸோ அது வந்து நான் வந்து புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல. But you are very important to me.
Sir sir என்னன்னா சார், ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு கேரக்டருக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ற லிமிட்டே கிடையாது. அது ஒரு லிமிட்லெஸ். அதை எப்படி புஷ் பண்றீங்கன்ற டவுட் எனக்கு வந்துட்டே இருக்கும். யாரு மேல எது மேல இருக்கிற அந்த தீரா காதல் இதை பண்ண வைக்குது சார்?
இல்ல, ஏன்னா சியான் அவர்கள் அப்படின்னு தெரிஞ்சாலே, லைக் பர்சனலா உங்களை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், வெரி ஹெல்ப்ஃபுல், வெரி லவ்வபிள், பயங்கரமா லவ் காட்டுவீங்க. நீங்க யார் மேல அதிகமா லவ் காட்டுவீங்க?
N wife Missus Vikram.
ஆ
Then actually நான் வந்து சரி அவங்கள வெளியில் வச்சிடலாம், அதில் அவங்க கொண்டு வர வேணாம்.
ஆ ஃபேமிலியை விட்டுட்டு. ஆ
எனக்கு வந்து லவ்னா அந்தந்த படம் பண்ணுற போது இப்போ அபிதா குச்சலம்பால் அது வந்து ஏன்னா நான் கேரக்டராக மாறிடுவேன்.
ஆ
ஸோ அவங்க வந்து அந்த டைமில் யாராவது இன்டர்வியூவில் கேட்டால் அவங்கள தான் சொல்லுவோம்.
ஓகே.
தேவ திருமகள் சொல்கிற போது நான் of course there's no love, but சாரான்னு சொன்னேன்.
ah
தாண்டவம் பண்ணுற போது ஸ்வீட்டி. ஸோ ஒரு ஸோ இந்த டைம் நான் கலைவாணி தான் சொல்லணும். பட் அஃப்கோர்ஸ் பட் எனக்கு வந்து தெரிஞ்சு என்னோட தீராத காதல் வந்து என் ஃபேன்ஸ் தான்.
ஆ
I just I think and sometimes Abhishek also வந்து and my friends of course.
ah so sweet. Ah
Abhishek கூட இப்போ நீங்கள் லைக் ஸ்டேஜில் திடீர்னு அன்றைக்கி வந்து ஏதோ பேசும்போது நிறைய விஷயம் சொன்னேன். நானே வந்து ஓ அப்படிலாம் நான் பண்ணுறேனோ அப்படிலாம் நினச்சிருக்கேன். Thank you Abhishek.
நான் கொஞ்சம் மைண்ட்ல வச்சிருந்தேன் சார். நான் உங்க பர்மிஷனோட சொல்லிடுறேன் குயிக்கா. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ நீங்க ஒரு ஒரு சினிமா நிகழ்ச்சி தான் பாக்குறீங்க, அது அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா சியான் சார் கிட்ட இருந்து ஒரே ஒரு மேட்டர் நீங்க லைஃப்க்கு எடுத்துட்டு போகலாம். அது என்னன்னா, அவர் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் அவருக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் மூணு வருஷம் படுத்து படுக்கையா இருந்தாரு. இந்த கதையை பத்தி நான் நிறைய படிச்சிருக்கேன். அவரோட ஸ்கேன் ரிப்போர்ட் முதற்கொண்டு நான் பார்த்திருக்கேன். பட் அவர் அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் த்ரீ இயர்ஸ் பெட்ரிடனுக்கு அப்புறம் ஸ்பெஷல் பர்மிஷன் காலேஜ்ல வாங்கி வீட்ல இருந்தே டெசிடேஷன் கொடுத்த ஒரு ஸ்டூடெண்ட்டை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
வாவ். பா
இப்படிப்பட்ட ஒரு ஒரு தனி மனிதர், அது ஒரு ஒழுக்கம், கமிட்மெண்ட், ஹார்ட் ஒர்க்.
பாஸும் பண்ணிட்டேன் பாஸும் பண்ணிட்டேன் first.
சார் பாஸும் பண்ணிட்டாரு. I think you are witnessing somebody. Vivek sir சொன்ன மாதிரி சியானோட டிக்ஷனரியில முடியாதுன்றது கிடையவே கிடையாது.
எதுவுமே இல்லை.
நம்மளாம் இந்த Christian பேல் வந்து மெஷினிஸ்ட்ன்ற படத்துல உடம்பு குறைச்சாரெல்லாம் பேசுனீங்களே சார், ஐ படத்துக்காக பண்ணதெல்லாம் வந்து மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்லேயே வராது.
And thank you for that. சரி enough. Thank you, thank you so much.
so அதனால love you sir.
இல்ல sir, seriously you are a great inspiration.
So I just want thank you, thank you so much.
அது வந்து ஆக்டிங்கா இருக்கட்டும், dedication, hard work, the way you dress up, the way you carry yourself, எல்லாத்துலயுமே, பாடுறதுல, பேசுறது எல்லாத்துலயுமே நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா, நீங்க ஒரு உங்களுக்குன்னு ஒரு தனி இடத்தை செட் பண்ணிட்டீங்க சார்.
இல்லை சார், ஒரு Paramakudi தான் நினைச்சேன் சார் தமிழ் சினிமாக்கு.
Keep going.
ரெண்டு Paramakudi sir. The way you push Tamil cinema நிறைய பேரால பண்ணவே முடியாது, சாத்தியக்கூறே கிடையாது சார்.
Yeah,
சார் நீங்க வீரனா தீரனா சூரனா சார்?
exactly. இல்ல, அந்த இந்த டைட்டில் வந்து உங்களுக்கு ஆப்டா இருக்கு சார். வீரன் பிடிக்குதா, தீரன் பிடிக்குதா, சூரன்? நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? நீங்க பர்சனலா சொல்லணும்னா.
Chiyaan
ஆ
I think I
Forever.
Everybody's favourite.
என்னைக்குமே yeah, but I mean, of course, with permission from Arun. Sorry Siddha, நான் உங்களை கொஞ்சம் இறக்கி விட்டுட்டேன். பட்
இல்ல சார், சித்தா சியான் நல்லா இருக்கு சார் இது.
யா யா ஆக்சுவலி சித்தா அதுக்கு தான் வச்சார் அப்படி இல்லை?
ஆஹா,
The title, you felt that அந்த ஒரு சவுண்டிங் அண்ட் you saying
sir சும்மா ஏன் சியான்னு கேட்க தோணுது சார். ஏன் சியான் போட்டு தக்கி முடிஞ்சு.
இன்னும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலி.
அவருடைய
சியான்னா ஆக்சுவலி சியான்னா தாத்தா இல்லைனா பெருசு. I think அந்த கேங்கில் வந்து தலைவன் அந்த மாதிரி ஒரு இது.
ஏ டூ மச் sir, நீங்க too much Sir, too much பண்றீங்க சார், ரொம்ப தன்னடக்கம் சார்.
Always always young. ஃபால்ஸ் ஹியூமிலிட்டியோட உச்சத்துல இருக்காரு இப்போ.
சீரியஸ்லி, சியான்றது அவருடைய அடையாளம் இல்லையா?
ஏய், but I I just want say thanks to all of you guys இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு. చాలా కృతజ్ఞతలు.
எஸ்.
And is anything else?
வேற ஏதாவது கேட்கணுமா மக்களே?
வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார் நீங்க அங்க போவே இல்லை சார்.
நீங்க அங்க போகணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க sir.
போடுற வாக்க start music G V mode on.
Yes, here we have.
Sir நன்றி, thank you
Thank you, thank you.
Thank you, thank you,
so much. ரொம்ப ரொம்ப நன்றி sir for giving us the opportunity to witness you again in person.
please, thank you Abhishek.
Yes, and we are so happy to see you. And உங்களுடைய வீர தீர சூரன் கண்டிப்பா மிகப்பெரிய ஹிட் ஆக போகுது, அது எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஏன்னா amazing team work.
Uh, most, I'm so sorry, most important, uh, five star audio, thank you so much for coming on board. எங்களுக்கு என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு லக்கி மாஸ்கெட் மாதிரி, எதை தொட்டாலும் தங்கம் தான், தங்கமாக மாறுது. Thank you so much for being in our team. ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.
Such a kind audience, சேஃபா Disperse ஆகுங்க sir.
Yeah.
Thank you so very much.